வணக்கம். holland tamilan வலையொலி இலங்கை செய்திகள். வாசிப்பவர் பத்மராஜினி விஜயகாந்தன். முதலில் இன்றைய பிரதான செய்திகள். இணைக்கப்பட்டது யாழ்ப்பாணம், சரணடைந்த இந்தியா, நன்றி தெரிவிக்கும் தமிழரசு கட்சி. ரணில் சஜித் கூட்டணியின் பேச்சுவார்த்தை வெற்றி, ஆட்டம் காணுமா அனுர அரசு? வடக்கு கிழக்கில் முப்படைகளால் அபகரிக்கப்பட்ட காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும், டெலோ தலைவர் வலியுறுத்தல். புலமை பரிசில் பரீட்சையில் யாழ் மாவட்டத்தில் முதலிடம் பிடித்த மாணவன். இலங்கையில் 1 கிலோ பச்சை மிளகாய் 1800 ரூபா. இந்திய மீனவர்களுக்கு பெரும் தொகை அபராதம் விதித்த கிளிநொச்சி நீதிமன்றம். இனி விரிவான செய்திகளை பார்ப்போம். யாழில் உள்ள கலாச்சார நிலையத்தின் பெயரை மீண்டும் மாற்றியதையும் தமிழுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டுள்ளதையும் வரவேற்றுள்ள தமிழரசு கட்சி இந்தியாவிற்கு நன்றியை தெரிவித்துள்ளது. கடந்த சில தினங்களுக்கு முன் இந்திய தூதுவர் மற்றும் இலங்கையின் அமைச்சர்கள் யாழ்ப்பாணம் என்ற பெயரை மாற்றி திருவள்ளுவர் கலாசார மையம் என்ற புதிய பெயரை அறிவித்திருந்தனர். இதற்கு பலரும் எதிர்ப்பை வெளிப்படுத்தி வந்த நிலையில் தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK சிவஞானமும் தமது அதிருப்தியை வெளிப்படுத்தி மீள்பரிசீலனை செய்ய வேண்டுமென இந்தியாவிடம் கோரிக்கை விடுத்திருந்தார். நேற்றைய தினம் யாழ்ப்பாண திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் என்பதாக மீண்டும் பெயரை மாற்றியுள்ளனர். அதேபோல தமிழுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்தியாவின் இத்தகைய நடவடிக்கைகளுக்கு நன்றி கூறி இந்திய தூதுவருக்கு தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சிவஞானம் கடிதம் ஒன்றையும் நேற்றைய தினம் அனுப்பி வைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் தேர்தல்களில் ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி என்பன இணைந்து செயற்படுவது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாக ஐக்கிய மக்கள் சக்தி அறிவித்துள்ளது. இது தொடர்பான இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை கொழும்பில் நேற்று முன்தினம் மாலை இடம்பெற்றிருந்தது. இந்நிலையில் அடுத்து வரும் கலந்துரையாடல்களில் எதிர்வரும் தேர்தலில் எவ்வாறு போட்டியிடுவது என்பது தொடர்பில் தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்க எதிர்பார்த்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தி மேலும் தெரிவித்துள்ளது. இந்த பேச்சுவார்த்தையின் போது பல்வேறு பொது இணக்கப்பாடுகள் ஏற்பட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். இதற்கு அப்பால் கட்சி தலைவர்கள் இருவரும் சந்தித்து இந்த விடயங்கள் தொடர்பில் தொடர்ந்தும் கலந்தாலோசித்து இறுதி தீர்மானம் எடுக்கப்படவுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தேர்தலில் இணைந்து செயற்படுவதா இல்லையா என்பது தொடர்பில் இன்னும் பேச்சுவார்த்தைகள் இடம்பெறவில்லை. ஆரம்ப கட்டமாக ஒரே நிலைப்பாட்டில் எவ்வாறு செயற்படுவது என்பது தொடர்பிலேயே தற்போது பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று வருகின்றன.
இந்த புதிய கூட்டணியில் எதிர்காலத்தில் ஏனைய கட்சிகளையும் இணைத்துக் கொள்ள எதிர்பார்த்துள்ளோம் என்றார். இருந்தபோதும் கூட்டணிக்கான சின்னம், பெயர் என்பன தொடர்பில் இன்னும் பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்படவில்லை என்பதுடன் கூட்டணியின் தலைமைத்துவம் தொடர்பிலும் இறுதி முடிவெடுக்கப்படவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கில் முப்படைகளால் அபகரிக்கப்பட்ட காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என டெலோ தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் முப்படைகள் மக்களின் காணிகளை அபகரிக்கும் விடயத்தை நிறுத்த வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் குறித்த விடயத்தை செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து உரையாற்றுகையில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவை குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைக்கு அழைத்த விடயத்தை தாம் வரவேற்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் வாசஸ்தலங்கள் தொடர்பில் அரசாங்கம் எடுத்திருக்கும் தீர்மானங்களையும் தாம் வரவேற்பதாக அவர் கூறினார். இவ்வாறான அரசாங்கத்தின் செயற்பாடுகள் தொடர்ந்தும் நடைபெற வேண்டும் எனவும் எதிர்வரும் தேர்தலுக்கான யுக்தியாக இந்த விடயங்கள் அமைந்துவிடக் கூடாது என்றும் அரசாங்கத்தை செல்வம் அடைக்கலநாதன் வலியுறுத்தினார். மேலும் தூய்மையான ஒரு திட்டத்தை முன்னெடுக்கும் அரசாங்கம் பலதரப்பட்ட விடயங்களில் கவனம் செலுத்தும் போதே இந்த திட்டத்தில் வெற்றியடைய முடியும் என அவர் சுட்டிக்காட்டினார். இலங்கையில் நேற்று முன்தினம் வெளியான 2024ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் யாழ் இந்து ஆரம்ப பாடசாலை மாணவன் 186 புள்ளிகளை பெற்று முதலாம் இடத்தை பெற்றுள்ளார். தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை பெறுபவர்கள் நேற்று முன்தினம் மாலை வெளியாகின. இதுவரை கிடைத்த தரவுகளின் அடிப்படையில் யாழ் இந்து ஆரம்ப பாடசாலை மாணவன் பரமேஸ்வரன் பிரசோதன் 186 புள்ளிகளை பெற்று மாவட்ட மட்டத்தில் சாதனை படைத்துள்ளார். அதேவேளை யாழ் ஜோன் போஸ்கோ மாணவன் 185 புள்ளிகளை பெற்று மாவட்ட மட்டத்தில் இரண்டாம் இடத்தை பெற்றுள்ளார். இலங்கையில் வரலாறு காணாத அளவுக்கு பச்சை மிளகாயின் விலை அதிகரித்துள்ளது. அதன்படி ஒரு கிலோ பச்சை மிளகாய் 1800 ரூபாவாக அதிகரித்துள்ளது. பச்சை மிளகாயின் மொத்த விற்பனை விலை 1780 ரூபாவாகவும் உள்ளூர் சந்தைகளில் 1800 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளதாக நாரஹேன்பிட்டி பொருளாதார மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இலங்கை மக்களின் உணவு வகைகளில் ஒரு முக்கிய மூலப்பொருளான பச்சை மிளகாயை பல குடும்பங்களுக்கு கட்டுப்படியாகாத ஆடம்பர பொருளாக மாறியுள்ளது. சீரற்ற வானிலை, குறைந்த அறுவடை மற்றும் போக்குவரத்து செலவுகள் ஆகியவைகளே விலை அதிகரிப்புக்கு காரணம் என தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் தேங்காய் மொத்த விற்பனை விலை 130 ரூபாய் முதல் 150 ரூபாயாகவும் உள்ளூர் சந்தையில் 140 ரூபாய் முதல் 160 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதாக நாரஹேன்பிட்டி பொருளாதார மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது.
வடக்கு கடல் எல்லைக்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீனவர்களுக்கு வடக்கில் இதுவரை விதிக்கப்பட்ட மிகப்பெரிய அபராதத்தை கிளிநொச்சி நீதிமன்றம் கடந்த 22ஆம் திகதி விதித்துள்ளது. அதன்படி கிளிநொச்சி இரணைத்தீவு அருகே சட்டவிரோதமாக மீன்பிடித்துக் கொண்டிருந்த 8 இந்திய மீனவர்களுக்கு சட்டவிரோத மீன்பிடித்தலுக்கான முதல் குற்றச்சாட்டில் ரூபாய் 60 லட்சம் அபராதமும், இலங்கை கடல் எல்லைக்குள் சட்டவிரோதமாக நுழைந்ததாக இரண்டாவது குற்றச்சாட்டில் தலா ரூபாய் 50,000 என 4 லட்சமாக மொத்தம் 64 லட்சம் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு கூடுதலாக நீதிமன்றம் 10 வருட சிறை தண்டனையையும் அறிவித்து இது 1.5 ஆண்டுகளுக்கு நிறுத்தி வைக்கப்பட்ட தண்டனையாக வழங்கியுள்ளது. ஜனவரி 8ஆம் தேதி கடற்படையினரால் 8 மீனவர்களும் கைது செய்யப்பட்டு கிளிநொச்சி மீன்வள ஆய்வாளர்களிடம் ஒப்படைக்கப்பட்டனர். பின்னர் அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். அதன் பிறகு கிளிநொச்சி நீதிமன்றம் இந்த தண்டனையை விதித்தது. இந்நிலையில் சம்பந்தப்பட்ட அபராதத்தை செலுத்த யாரும் முன்வராததால் அவர்களை மேலும் விளக்கமறியலில் வைக்க கிளிநொச்சி நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இத்துடன் இன்றைய holland tamilan வலையொலியின் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம holland tamilan வலையொலிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.